إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன் தத்தகுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் பயந்து நடந்தால், யஜ்அல் லக்கும் ஃபுர்கானா, உங்களுக்கு பிரித்து அறியக்கூடிய நிலையை ஏற்படுத்துவான். வயுகஃபிர் அன்கும் செய்யிஆத்திக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு அவன் மன்னிப்பான். வயக்ஃபிர் லக்கும், உங்களை அவன் மன்னிப்பான். வல்லாஹு துல் ஃபத்லில் அஸீம், அல்லாஹு தஆலா கருணை உள்ளவனாக மகத்தான கிருபை உள்ளவனாக இருக்கின்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதஆக்களாகும். இந்த அனைத்து சடங்கு சம்பிரதாயங்கள், பிதஆக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான விஷயங்கள் நிறைந்த ஒரு பகுதிதான் ஹிஜ்ராவுடைய பகுதியாகும். ஹிஜ்ராவுடைய பகுதியில் ஏராளமான நபியவர்களும் சஹாபாக்களும் பொறுமை மேற்கொண்டதற்கான பல தோற்றங்கள் நமக்கு இருக்கின்றது. மின்னல்களுக்குள்ளாக்கப்பட்ட போது சஹாபாக்களும் அல்லாஹுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இணை வைப்பாளர்கள் மூலமாக பல தொல்லைகள் கொடுக்கப்பட்ட போது நபியவர்களும் சஹாபாக்களும் பொறுமையை மேற்கொண்டதற்கான பல நிலைகள் இந்த ஹிஜ்ராவினுடைய சம்பவத்திலே நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹுடைய தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் அளவு கடந்து தொல்லைகள் கொடுக்க ஆரம்பித்தார்கள். சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொல்லப்பட்டார்கள். யாசிர் அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையான யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய சஹாபாக்கள் எல்லாம் முஷ்ரிக்கின்கள் மூலமாக துன்புறுத்தப்பட்டார்கள். இன்னும் ஏராளமான சஹாபாக்கள் மக்காவிலே குஃபார்கள் மூலமாக, முஷ்ரிக்கின்கள் மூலமாக துன்புறுத்தப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் மதீனாவிற்கு ஹிஜ்ரா செய்யக்கூடிய அனுமதி ஏற்பட்டது. அல்லாஹு தாலா ஹிஜ்ரா செய்யுமாறு அனுமதியை கொடுத்தான். சஹாபாக்கள் மக்காவை விட்டுவிட்டு தங்களுடைய செல்வங்களையும் தங்களுடைய பொருளாதாரங்களையும் தங்களுடைய வீடுகளையும் விட்டுவிட்டு அல்லாஹ்விற்காக அவர்கள் ஹிஜ்ராவை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய பண்புகளை இவ்வாறு குர்ஆனிலே விவரிக்கின்றான். லில் ஃபுகராஇல் லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன், ஏழையான முஹாஜிரின்களுக்கு, அந்த முஹாஜிரின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன உஹ்ரிஜு மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம், அவர்களுடைய வீடுகளை விட்டும் அவர்களுடைய செல்வங்களை விட்டும் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். எதற்காக? யப்தகூன ஃபத்லன் மின் மினல்லாஹி வ ரித்வானா, அல்லாஹ்விடம் இருந்து உண்டான கிருபையை ஆதரவு வைத்தவர்களாக, அல்லாஹுடைய பொருத்தத்தை ஆதரவு வைத்தவர்களாக, வயன்சுரூன அல்லாஹ வ ரசூலஹ், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் உதவி புரியக்கூடியவர்களாக அவர்கள் சொந்த ஊரை விட்டும் அவர்களுடைய வீட்டை விட்டும் பொருளாதாரங்களை விட்டும் செல்வங்களை விட்டும் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். உலாஇக ஹுமுஸ் சாதிகூன், அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறார். சஹாபாக்கள் அனுமதி கிடைத்த பிறகு ஹிஜ்ராவை மேற்கொண்டார்கள். பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், அங்கேயே மக்காவில் இருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹிஜ்ரா செய்யக்கூடிய அனுமதி கிடைத்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் கூட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவை விட்டுவிட்டு பிறந்த ஊடா பிறந்த ஊரான மக்காவை விட்டுவிட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ராவை மேற்கொண்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹிஜ்ராவுடைய சம்பவத்தில் ஏராளமான பாடங்கள் நமக்கு இருக்கின்றது. அதில் முதலாவது பாடம் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்தல். எல்லா பொறுப்புகளையும் அல்லாஹ்வின் மீது ஒப்படைத்து அல்லாஹ்வை சார்ந்து இருக்குதல். அதே சமயத்தில் காரணங்களையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹ் மீது பொறுப்பை ஒப்படைத்து அல்லாஹ்வை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதற்கான பாடம் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் அவர்களுடைய தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவை விட்டுவிட்டு புறப்பட்டார்கள். எந்த சமயத்தில் புறப்பட்டார்கள்? மக்க மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹுடைய தூதரை தொலைத்து கட்ட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு படையும் இல்லாமல், எந்த ஒரு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு உதவியாளர்களுடைய படைகளோ எதுவுமே இல்லாத நிலையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் புறப்பட்டார்கள். அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்தவர்களாக, அல்லாஹுடைய வாக்குறுதியை உண்மைப்படுத்தியவர்களாக, அல்லாஹுடைய தீர்ப்பை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட நிலையில் அவர்கள் புறப்பட்டார்கள். அதே சமயத்தில் அவர்களால் முடிந்த அளவிற்கான காரணங்களையும் எடுத்துக்கொண்டார்கள். உதாரணமாக சரியான ஹிஜ்ரா செய்வதற்கான தோதுவான நேரத்தை தேர்வு செய்தார்கள். அதே போல வழமையாக மதீனாவிற்கு செல்லக்கூடிய பாதையை விட்டுவிட்டு வழமைக்கு மாற்றமான பாதையை எடுத்துக்கொண்டார்கள். அதே போல பாதையை அறிவிக்கக்கூடிய, காட்டித்தரக்கூடிய வழிகாட்டியும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதே போல குறைஷிகளிடமிருந்து செய்திகளை அறிவிக்கக்கூடிய நபரையும் எடுத்துக்கொண்டார்கள். இவ்வாறான காரணங்களை நபி அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இது எதற்காக என்று சொன்னால், இந்த உம்மத்திற்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அல்லாஹின் மீது தவக்கல் வைக்க வேண்டும் என்ற முறையை கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ் மீது தவக்கல் வைக்க வேண்டும், அதே சமயத்தில் தகுந்த காரணங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு இந்த உம்மத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ராவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இரண்டாவது பாடம் அல்லாஹுடைய உதவியின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தல், உறுதியான நம்பிக்கை வைத்தல். அல்லாஹ் நிச்சயமாக எங்களுக்கு உதவி செய்வான், அல்லாஹ் நிச்சயமாக எங்களை பாதுகாப்பான் என்பதில் உறுதியான நிலை கொள்ளுதல். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உறுதி கொள்ளக்கூடிய நிலை என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ராவில் வெளிப்பட்டது. முஷ்ரிக்கின்கள் அல்லாஹுடைய தூதரையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பிடிப்பதற்காக வேண்டி என்ன செய்கிறார்கள்? பின்தொடர்ந்து வருகிறார்கள். குகையில இருக்கக்கூடிய சமயத்தில் குகைக்கு முன்பாக முஷ்ரிக்கின்கள் எதிரிகள் வந்த சமயத்திலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் மீது தவக்கல் வைத்தார்கள். அல்லாஹுடைய உதவியை பார்த்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்தான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சம்பவத்தை கூறுகிறார்கள். நபர்து, நான் பார்த்தேன், குகையிலிருந்து நான் பார்த்தேன். அப்போது முஷ்ரிக்கீன்களுடைய கால் பாதங்கள் எங்களுடைய தலைக்கு தலைகளுக்கு மேலாக இருந்தது. நாங்களோ குகைக்கு உள்ளே இருந்தோம். குகைக்கு மேலாக நான் எட்டி குகைக்கு மேலாக நான் பார்க்கும்போது முஷ்ரிக்கின்களுடைய கால் பாதங்கள் தென்பட்டது. அந்த சமயத்தில் நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொன்னேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த முஷ்ரிக்கீன்களில் யாரேனும் ஒருவன் நவர இலா கதமிஹி, அவருடைய கால் பாதத்தை, அவனுடைய கால் பாதத்தை அந்த முஷ்ரிக் பார்ப்பானேயானால் நம்மை கால் பாதங்களுக்கு கீழாக குகையில் இருக்கக்கூடிய நம்மை அந்த முஷ்ரிக் பார்த்து விடுவார் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் நான் சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபா பக்கர், அபூபக்கரே, மா வன்னுக பிஇஸ்னைன், ரெண்டு நபர்களாக நாம் இருப்பு நாம் இருக்கிறோம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? மா வன்னுக, உங்களுடைய எண்ணம் என்ன? அல்லாஹு சாலிசுஹுமா, அல்லாஹு தாலா நம் இருவர் கூட, நம்முடைய இருவருடன் மூன்றாவது நபராக அல்லாஹு தாலா இருக்கிறான் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அர்த்தம் என்ன? அல்லாஹின் நல்லடியார்களே, நம்முடைய நிலை என்பது நம்மை அல்லாஹு தாலா நம்முடன் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். நாம ரெண்டு பேரும் மட்டும் கிடையாது, நமக்கு அல்லாஹு தாலா உதவி புரியக்கூடியவனாக, நம் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா அவன் ஆற்றல் மிக்கவனாக இருக்கின்றான். இந்த குஃபார்களுடைய, இந்த முஷ்ரிக்கின்களுடைய சூழ்ச்சியை திருப்பி விடுவதற்கும் நம்மை காப்பாற்றுவதற்கும் அல்லாஹ் பேராற்றலுடையவனாக இருக்கின்றான் என்ற கருத்தின் அடிப்படையில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியே அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதரையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் முஷ்ரிக்கின்களை விட்டு காப்பாற்றினான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இல்லா தன்சுரூஹ், நபி அவர்களுக்கு நீங்கள் உதவி புரியவில்லை என்றால் ஃபகத் நஸரஹுல்லாஹ், அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு உதவி புரிந்திருக்கின்றான். இது அஹ்ரஜஹு அல்லதீன கஃபரு, காஃபிர்கள் அல்லாஹுடைய தூதரை பிறந்த ஊரை விட்டு வெளியேற்றிய போது குகையில் இருக்கக்கூடிய சமயத்தில் சானியஸ்னைனி இதுஹுமா ஃபில் கார், குகையில் இருக்கும்போது இரண்டு நபர்களில் ஒருவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த சமயத்தில் அவர்கள் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இது யகூலு லி ஸாஹிபிஹி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தஹ்சன், நீங்கள் பயப்பட வேண்டாம், லா தஹ்சன், கவலை கொள்ள வேண்டாம், இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடத்திலே கூறிய சமயத்தை நினைவு கூர்ந்து பார்க்குமாறு அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த அந்த உறுதியான நம்பிக்கையை அப்படியே வெளிப்படுத்தினான். அப்படியே வெளிப்பட்டது. அல்லாஹ் காப்பாற்றினான், பாதுகாப்பை கொடுத்தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹிஜ்ராவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மூன்றாவது பாடம், இந்த ஹிஜ்ராவுடைய பயணத்திலே பல அற்புதங்கள் வெளிப்பட்டது. பல அற்புதங்களும் பல முஅஜிசாத்துகள் பல அத்தாட்சிகளும் வெளிப்பட்டன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக்கின்களுக்கு மத்தியிலே புறப்பட்டு சென்றார்கள். முஷ்ரிக்கின்களோ நபி அவர்கள் என்ன செய்ய முடியவில்லை, பார்க்க முடியவில்லை, உணர முடியவில்லை. அவர்களுக்கு முன்னால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு சென்றார்கள். அதே போல குகையினுடைய வாசலிலே, குகையினுடைய மேல்புறத்திலே முஷ்ரிக்கின்கள் நின்று கொண்டிருந்த போது அல்லாஹு தாலா முஷ்ரிக்கின்களை எவ்வாறு திருப்பினான் பாருங்கள். இது மிகப்பெரிய ஒரு அற்புதம். அதே போல சராகத் இப்னு மாலிக் என்பவன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடிப்பதற்காக நெருங்கிய போது அல்லாஹு தாலா அவனையும் அவன் வாகனித்து வந்த அந்த வாகனத்தையும் பூமியிலே சொருகச் செய்தான்.
அதனால் பயந்த அவன் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மன்னிப்பு கேட்டு, நான் இவ்வாறு செயல்பட மாட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு, பாதுகாப்பு தருவதாக உதவி செய்வதாக அவன் சொல்லிவிட்டு நபி அவர்களிடமிருந்து நபி அவர்களை பிடிக்காமல் காட்டிக் கொடுக்காமல் அந்த மனிதர் பின்வாங்கி விட்டார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எல்லாமே அல்லாஹுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அல்லாஹுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஆதாரங்களாக இருக்கிறது. அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான் குர்ஆனிலே, இதா கதா அம்ரன், ஒரு விஷயத்தை செய்ய அல்லாஹ் தீர்மானித்து விட்டால், ஃபஇன்னமா யகூலு லஹு, அதற்கு அவன் கூறுவதெல்லாம் குன் என்றுதான், ஆகு என்றுதான் அல்லாஹ் கூறுவான். ஃபயகூனு, அது ஆகிவிடும் என்பதாக அல்லாஹு தஆலா திருமலை கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ராவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நான்காவது பாடம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயர்ந்த ஒழுக்கம் நமக்கு கிடைக்கிறது. குஃபார்கள், காஃபிர்கள், எதிரிகள் அல்லாஹுடைய தூதருக்கு எதிராக நடந்த சமயத்திலும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய உயர்ந்த நற்பண்பு நற்குணம் நமக்கு இந்த ஹிஜ்ரா ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை கொடுத்த சமயத்திலும் அல்லாஹுடைய தூதரிடத்திலே பல பொறுப்புகளை, பல ஒப்படை, அதாவது அமானித பொருட்களை கொடுத்திருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குஃபார்கள் முஷ்ரிக்களிடமிருந்து துன்பங்களை துயரங்களை அனு அனுபவித்த சமயத்திலும் அவர்களுக்கு எதிராக அவர்கள் கொடுத்த அந்த அமானித பொருட்களை வீணாக ஆக்காமல் அப்படியே ஒப்படைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். எந்த ஒரு தீங்கையும் அவர்களுக்கு செய்யவில்லை. அவர்கள் கொடுத்த அந்த அமானித பொருட்களில் எந்த ஒரு தீங்கையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை. மாறாக அதை சரியான முறையில் ஒப்படைக்குமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூறினார்கள். அல்லாஹு தஆலா நபி அவர்களை புகழ்ந்து, அவர்களை நற்பண்பை புகழ்ந்து இவ்வாறு குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். வ இன்னக லஅலா குலுகின் அஸீம், நபியே நிச்சயமாக நீங்கள் மகத்தான நற்குணத்திலே இருக்கிறீர். புரியுதுங்களா இப்ராஹிம்? நபி அவர்களுக்கு காஃபிர்கள் துன்பத்தை கொடுத்த சமயத்திலும் நபி அவர்கள் அழகான நற்பண்பை வெளிக்காட்டி கொடுக்கப்பட்ட அமானித பொருட்களை சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹிஜ்ரா கற்றுத்தரக்கூடிய ஐந்தாவது பாடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தினரின் சிறப்பை உணர்த்தி காட்டுகிறது. இந்த உம்மத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா இந்த புனித பயணத்தில் நபி அவர்களுடன் சேர்ந்து பயணிக்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்வு செய்திருந்தார்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ராவிற்காக இரண்டு வாகனங்களை தயார்படுத்தியிருந்தார்கள். அதே போல அந்த பயணத்திலே இருவருக்கும் பயணத்தின் போது தேவைப்படக்கூடிய உணவுகளை கொடுப்பதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளாரான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செயல்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனாரான அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷிகளுடைய முக்கியஸ்தர்கள் என்ன செய்தியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை இங்கு வந்து தரக்கூடிய அழகான ஒரு பணியை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு பாதுகாப்பாக அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இந்த பயணத்திலே இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து சொல்லக்கூடிய செய்தி அவர்களுக்கு மிக ஏற்றமான நிலையாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள் சொல்கிறார்கள், மக்களில் எனக்கு மிகவும் அதிகம் உபகாரம் செய்தவர்களில், மேலும் எனக்கு மிக நட்பு வட்டாரத்தில் எனக்கு அதிகம் உபகாரம் செய்தவர்களில், பொருளால் எனக்கு அதிகம் உபகாரம் செய்தவர்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். நான் நண்பனை நான் நண்பரை ஏற்று நண்பரை எடுத்துக்கொள்ளக்கூடியவராக நான் நண்பரை எடுத்துக்கொள்ளக்கூடியவராக இருப்பேனேயானால் என்னுடைய ரப்பை தவிர கைர ரப்பி லத்தகல்து அபா பக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் ஹலீலாக நண்பராக நான் எடுத்துக்கொண்டிருப்பேன். என்றாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில் அவர்கள் சகோதரராக எனக்கு விருப்பத்துக்குரியவராக நேசத்துக்குரியவராக இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹிஜ்ராவின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆறாவது பாடம் முஹாஜிரின்களுடைய சிறப்பு நமக்கு தெரிய வருகிறது. முஹாஜிரின்கள் என்றால் யார்? தங்களுடைய நாட்டை விட்டுவிட்டு, தங்களுடைய வீட்டை விட்டுவிட்டு, மக்காவை விட்டுவிட்டு மதினாவிற்கு சென்றவர்கள். யாருக்காக சென்றார்கள்? எதற்காக சென்றார்கள்? இந்த மார்க்கத்திற்காக சென்றார்கள். அல்லாஹுக்கு உதவி புரிவதற்காக சென்றார்கள். அல்லாஹுடைய தூதருக்கு உதவி செய்வதற்காக சென்றார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை புகழ்ந்து, அவர்களை நல்ல பண்புகளை புகழ்ந்து குர்ஆனிலே கூறி காட்டுகிறார். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் கூறுகிறான், யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வ ரித்வானா, அல்லாஹ்விடமிருந்து உண்டான அந்த கிருபையை நாடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடமிருந்து உண்டான அந்த பொருத்தத்தை நாடியவர்களாக அவர்கள் சென்றார்கள். அவர்களுடைய பொறுமையும் அவர்களுடைய தவக்குலை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லதீன சபரு வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவர்கள் பொறுமையை மேற்கொண்டார்கள், தங்களுடைய ரப்பின் மீது தவக்கல் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த முஹாஜிரினுடைய உண்மையான நிலையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். வயன்சுரூன வ ரசூலஹ், அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் என்ன செய்தார்கள்? உதவி செய்தார்கள். உலாயிக், அவர்கள் தான் ஹுமுஸ் சாதிகூன், உண்மையாளர்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி விட்டான். அவர்களுடைய தரஜாவை அல்லாஹ் உயர்த்தி விட்டான். அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டு, வஹாஜரு, ஹிஜ்ரத்தை செய்து, வஜாஹது ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம், தங்களுடைய பொருளாலும் தங்களுடைய தங்களை தங்களுடைய ஆன்மாவாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்தார்களே, அத்தகையவர்கள் அஅதமு தரஜத்தன் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்தால் மிக உயர்ந்த மகத்தான இடத்திலே இருக்கிறார்கள். உலாயிக ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா யாரை பார்த்து கூறுகிறான்? முஹாஜிரின்களை பார்த்து அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். அதே போல இந்த ஹிஜ்ராவுடைய பயணத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஏழாவது பாடம்தான் அன்சாரிகள் பற்றியான சிறப்பு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்சாரி தோழர்கள், அன்சாரிகள் என்று சொன்னால் மதினாவாசிகள், மதினாவாசிகள், முஹாஜிர்கள் என்று சொன்னால் மக்காவாசிகள், மக்காவிலிருந்து மதினாவுக்கு வந்தவர்கள். இந்த அன்சாரிகள் மதினாவாசிகள் அல்லாஹுடைய தூதரை நம்பிக்கை கொண்டார்கள். நம்பிக்கை கொண்டது மட்டுமல்லாமல் அவர்கள் திரும்பி வந்து தங்களுடைய சமூக மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மீண்டும் மக்காவிற்கு வந்து முதல் வாக்குறுதி உடன்படிக்கையை பையா பையாத்துல் அகபாவை மேற்கொண்டார்கள். பிறகு மீண்டும் என்ன செய்தார்கள்? மீண்டும் இஸ்லாத்தை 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 தொடர்ந்து அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவிற்கு என்று சொன்னால் அன்சாரி வீடுகளில் எந்த வீடும் பாக்கியாக இல்லை, அனைத்து வீடுகளிலும் இஸ்லாம் சென்று விட்டது. பிறகு மீண்டும் இரண்டாவது முறையாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பையத் செய்வதற்காக பையத்துல் அகபா அல் பையா பையா அதாவது வாக்குறுதி பிரமாணம் செய்வதற்காக இரண்டாவது முறையாக வந்து அல்லாஹ்வுடைய தூதரத்தில் என்ன செய்தார்கள்? உதவி செய்வதாக வாக்குறுதி பிரமாணம் செய்தார்கள், வாக்குறுதி கொடுத்தார்கள். எங்களுடைய பெண்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எதை வைத்து நாங்கள் பாதுகாப்போமோ அதே போல உங்களை நாங்கள் பாதுகாப்போம் என்ற வாக்குறுதியை கொடுத்தார்கள். அல்லாஹுடைய பாதையில் தங்களுடைய தங்களுடைய செல்வத்தாலும் தங்களுடைய உயிராலும் தங்களுடைய இரத்தத்தாலும் போராடுவதாக அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டுவிட்டு மதீனாவிற்கு வந்தபோது அதிகமாக அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மா ரஅய்து அஹ்லல் மதீனா, மதீனாவாசிகளை நான் பார்க்கவில்லை, ஃபரிஹு பிஷைஇன், ஒன்றை கொண்டு அதிகமாக மகிழ்ச்சி அடைந்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததின் மூலமாக மகிழ்ச்சி அடைந்ததை போல நபி அவர்களுடைய வருகையின் மூலமாக அவர்கள் அதிகமாக மகிழ்ச்சி அடைந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு அன்சாரி தோழரும் நபி அவர்கள் என்னுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள், அந்த அன்சாரி தோழர்கள் தங்களுடைய செல்வத்தை முஹாஜிரங்களுக்கு கொடுத்து உதவி செய்வதில் மிகவும் அதிகமாக செயல்பட்டார்கள். தங்களுடைய பொருளாதாரத்தையும் தங்களுடைய விளைச்சலில் வரக்கூடிய மகசூல்களையும் கொடுத்து உதவி செய்வதில் அன்சாரி தோழர்கள் அதிகமாக செயல்பட்டார்கள். அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம், அவர்களுக்கு முன்பாக ஈமானையும் வீட்டையும் தயார்படுத்தியவர்கள். யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்கள் பக்கமாக தங்களுடைய சொந்த ஊரை விட்டு ஹிஜ்ரா செய்து வந்த முஹாஜிரின்களை விரும்பக்கூடியவர்களா நேசிக்கக்கூடியவர்களா இருந்தார்கள் அத்தகையவர்கள். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தன் மிம்மா ஊது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதில் எந்த ஒரு தேவையும் அவர்களுடைய உள்ளத்தில் அவர்கள் பெறவில்லை. தங்களை விட முஹாஜிரின்கள் முஹாஜிரின்களை தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கடுமையான தேவை இருந்த போதும் முஹாஜிரின்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான், யார் கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறாரோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரி தோழர்களை புகழ்ந்து அவர்களிடத்திலே நல்ல விதமாக நடக்குமாறு உபதேசம் செய்தார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஊசீக்கும் பில் அன்சார், அன்சாரிகளிடத்திலே நல்ல விதமாக நடக்குமாறு உங்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன். ஏனென்றால் நிச்சயமா அவர்கள் என் கூட்டத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் எனக்கு உறுதி கொடுத்தவர்கள். அவர்கள் வகத் கதவ் அல்லதி அலைஹிம், அவர்கள் மீது உண்டான கடமை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, ஆனால் அவர்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய அவர்கள் மீது உண்டான கடமை அவர்கள் செய்து விட்டார்கள். எனவே அவர்களிடத்திலே நல்ல முறையிலே நீங்கள் முன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடத்தை நீங்கள் தீய முறையில் நடந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் உங்களிடத்திலே தீய முறை நடந்து கொண்டாலும் அதை மன்னித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசமாக கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹிஜ்ராவை மேற்கொண்ட முஹாஜிரின்களையும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொண்டு விட்டான். அந்த முஹாஜிரின்களை வரவேற்று அவர்களுக்கு உதவி செய்த அன்சாரிகளையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டு விட்டான். அல்லாஹு தாலா நம்மையும் பொருந்தி சொர்க்கத்தில் அன்சாரிகளுடன் முஹாஜிர்களுடன் இருக்கக்கூடிய நிலைகளை நமக்கு கொடுப்பானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் நிறைய பாடங்களை ஹிஜ்ராவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்களை அறிந்து கொண்டோம். அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய பாதுகாப்பை உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தவக்கல் வைக்கக்கூடிய சமயத்தில் காரணங்களையும் தகுந்த காரணங்களையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தவக்கல் வைக்கின்ற இந்த அடிப்படையில் கண்மூடித்தனமான தவக்கலை நபி அவர்கள் காட்டித்தரவில்லை. காரணங்களை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கக்கூடிய நிலைகளை கற்றுத்தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நபி அவர்களை சரியான முறையில் பின்பற்றக்கூடியவர்களாக, சஹாபாக்களை நேசிக்கக்கூடியவர்களாக, முஹாஜிரீன்களையும் அன்சாரிகளையும் நேசிக்கக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.